ஏய், என்னடா இடம் வெறும் குப்பையும் கூலமாகுது, உடனே கிளீன் பண்ணுங்கடா.
எங்கேயா அந்த சந்து பூந்துல என்னமோ கொள்ளையடிக்கிறவங்கிட்ட கூட்டின்னு போற மாதிரி கூட்டின்னு போற?
இல்ல இல்ல, அவர் லேண்ட்ல இருப்பாரு, அங்கதான் கூட்டிட்டு போறாரு.
புரியுதாடா? நாளைக்கு இடம் கிளீனா இருக்கணும். வாங்க மாதவ்.
வணக்கண்ணே.
மாதவ், யார் இவரு?
இவரு சேஷாந்த், அரசியலை பத்தி நல்லா தெரியும்.
ஓ, வணக்கங்க.
வணக்கம்மா. என்னங்க ஒரு பேர் சொன்னதுக்கே வணக்கம், அப்படியே வெடுக்கா நிக்க வேணாவா?
மாதவ் என்ன சொல்றாரு?
நீங்க தலைவர் வச்ச கெத்தா இருக்கணும்னு சொல்றாரு.
இருங்க நான் சொல்றேன். நீங்க தானே தலைவர், பொலிட்டிக்கலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியணும்னு கூப்பிட்டீங்க?
அவருக்கு நான் தலைவர் தாங்க, கட்சிக்கு நான் தொண்டன். இந்த தொகுதியில நான் எப்படியாவது ஜெயிக்கணும். அதுக்கு என்ன ஜி பண்ணணும் அதை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா உடனே செஞ்சிடறேன்.
சொல்றேன். நம்ம தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயத்த இறங்கி பண்ணணும்.
ஓட்டுக்கெல்லாம் காசு கொடுத்துருவாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓட்டுக்கு காசு கொடுத்துருவீங்களா? என்னைக்காவது வாக்காளர்கள் ஓட்டுக்கு காசு கேட்டிருக்காங்களா?
ஏங்க, வேட்பாளர்கள் ஓட்டு கேட்க போனா வாக்காளர்கள் காசு கேக்குறாங்க.
அவர் சொல்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமாங்க,
வாய மூடுங்க. கேட்கல, கொடுத்து பழக்கப்படுத்திருக்கீங்க. அதே பழக்கமா வந்ததால இப்போ ஓட்டுக்கு எவ்வளவு தருவ அப்படின்னு கேக்குறாங்க. ஆரம்பத்துல யாரும் கேட்கல.
சரிங்க ஜி, அதை நாங்க கொடுத்து பழக்கப்படுத்தணுமோ இல்ல அவங்க கேக்குறாங்களோ, நம்ம கொடுத்துருவோம், அது பிரச்சனை இல்ல. நாங்க ஜெயிக்கணும், அதுக்கு என்ன ஜி வழி?
இருங்க தலைவரே, மக்கள் கேக்குறாங்க, நீங்களா ஏன் நம்மள கூத்து சொல்றீங்க?
என்ன அவர் சொல்லிட்டாருன்னு சொல்ற? மக்கள் தண்ணி வரலன்னு போராட்டம் பண்ணியிருப்பாங்க, பஸ்ஸு வரலன்னு போராட்டம் பண்ணியிருப்பாங்க, கல்வி சரியா இல்லைன்னு போராட்டம் பண்ணுவாங்க, மருத்துவம் இல்லைன்னு போராட்டம் பண்ணுவாங்க. எனக்கு ரூபா தரலன்னு எனக்கு தான் ரோட்ல வந்து எனக்கு வாக்கு அளிக்க பணம் கொடுக்கவில்லை, போராடுவோம் போராடுவோம் இவன் சொன்னானா?
ஜி ஜி அவரை விடுங்க ஜி, நீங்க சொல்ற மாதிரி மக்கள் யாரும் பணம் கேட்டு போராடல, அதை விட்டுருங்க. இப்ப ஜெயிக்க என்ன ஜி வழி அதை சொல்லுங்களேன்.
தேர்தல் அறிக்கை விடணும், அதுதான் முக்கியம். நம்ம ஜெயிக்கணும்னா அதை தான் ஃபாலோ பண்ணணும்.
என்னென்ன தேர்தல் அறிக்கை ஒண்ணும் சொல்லுங்க ஜி, நான் ஒன்னே விட்டுறேன். ஆனா நான் ஜெயிச்சிருவேனா?
தேர்தல் அறிக்கைலாம் நீங்க விட முடியாது, புரியுதா உங்களுக்கு?
சசாஞ்சி, எங்க தலைவர் அதெல்லாம் விடுவாரு.
என்னென்ன தேர்தல் அறிக்கை சொல்லணும்னு சொல்லுங்க ஜி, நான் சொல்றேன்.
ஏங்க என்ன விஷயம் தெரியாம பேசிருக்கீங்க? கட்சி தலைமை தான் தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணும். அதை வச்சுதான் நீங்க உங்க தொகுதிக்கு என்னன்னு பேச முடியும். உங்க இஷ்டத்துக்கு எதையும் சொல்ல முடியாது, புரியுதா? தலைமை சொல்றதுதான் நீங்க செய்யணும். ஏன்னா நீங்க கட்சியில இருக்கீங்க, கட்சியே உங்களது இல்ல, புரியுதா உங்களுக்கு?
தலைமையே ஏத்துக்கிற மாதிரி நான் ஒண்ணு சொல்லணும் ஜி, அது சொல்லிடுறேன். அது சொன்னா நான் ஜெயிச்சிருவேனா?
இது கேட்டீங்களே, இது கரெக்ட். மழை நீர் தேங்காமல் பார்த்து கொள்வேன், எல்லா வீட்டிற்கும் குடிநீர் கொடுப்பேன், தடையில்லா மின்சாரம் எப்போதும் இருக்கும் அப்படின்னு அறிக்கை கொடுங்க. மொத்த ஓட்டு உங்களுக்கு தான். மக்களுடைய மிக முக்கியமான தேவை இது.
அப்போ இதெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டு இதை நான் பண்ணிட்டேன்னா நான் ஜெயிச்சிருவேன்ல?
சொல்லலாம், ஆனா செய்ய முடியாது.
ஏன் செய்ய முடியாது? என் தலைவன் எல்லாம் செய்வான்.
ஆமாங்க, சந்தேகமே வேணாம், நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் செய்வேன்.
எது செய்வீங்களா? அப்ப இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தவங்க செஞ்சிருக்கணும்ல, இல்ல இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க செஞ்சிருக்கணும்ல, அவங்க ஏன் செய்யல? யோசனை பண்ணியா நீ?
ஆமாங்க, இதை மட்டும் செஞ்சிருந்தா மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கலாம், இது ஏன் செய்யல?
இத நீ ஆட்சிக்கு வந்த உடனே செஞ்சிட்டன்னா சரியா போயிடும். 4 வருஷத்துக்கு உன்னை ஞாபகமே வச்சுக்க மாட்டாங்க, மறந்துடுவாங்க.
என்னங்க சொல்றீங்க நீங்க? மறந்துருவாங்களா?
ஆமா, மறந்துடுவாங்க. அதுக்காக தான் இது வரைக்கும் ஆட்சி செஞ்சவங்களும் சரி செய்யறவங்களும் செய்யறதே கிடையாது. இதை ஏன்னு சொல்றேன், மழை வந்து வெள்ளமா வந்த உடனே வீட்டுல இருந்து அவன் வேஷ்டியை தூக்கி நடப்பான், ரோட்ல நடந்து வருவான். வரும்போது அந்த இடத்து கவுன்சிலரோ எம்எல்ஏவோ மினிஸ்டரோ அதே மாதிரி அவரும் வேட்டியை தூக்கி கட்டி நடந்து போவார் தண்ணியிலேயே. போயிட்டு பிரெட்டு, பன்னு, கஞ்சி, சாப்பாடு, வேஷ்டி, கொசுவத்தி, பெட்ஷீட்டு எல்லாம் கொடுத்த உடனே மக்களுக்கு இதெல்லாம் மழையில வெள்ளத்துல எடுத்துட்டு வந்து கொடுத்தார் அப்படின்ற எண்ணத்திலேயே ஓட்டு போடுவான். ஒவ்வொரு வருஷமும் இதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, தண்ணி எல்லா வீட்டுக்கும் நீ கொடுத்துட்டேன்னா வீட்டுக்குள்ளே ஹாயா இருப்பான். தண்ணி வரலன்னு ஒரு பிரச்சனை வரணும், அவன் ரோடுக்கு வரணும், குடத்தை எடுத்துட்டு வந்து ஸ்ட்ரைக் பண்ணணும், நிக்கணும். அப்போ இதே மாதிரி அந்த பகுதி தொகுதியை சார்ந்த மிக முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள் போவாங்க. போயிட்டு என்னங்க தண்ணி வரலையா விடு, நான் மேலிடத்துல பேசி உங்களுக்கு தண்ணி வாங்கி தரேன், அது என்ன மேலிடத்துல பேசி இப்பவேன்ட்டு ஒரு 4 லாரி தண்ணி எடுத்துன்னு வந்து அவுத்து விடுவாங்க. அதை புடிச்சுன்னு போன உடனே பா அவ்வளோ பிரச்சனை இல்லை, தண்ணி வீட்டுக்கிட்டே வந்து கொடுத்தாரு அப்படின்னு நல்ல பேர்ல ஓட்டு போடுவாங்க. இதுவும் வருஷா வருஷம் நீ பண்ணணும். ஆமா, இவர் தான் தண்ணி கொடுத்தாரு, இவர் தான் தண்ணி கொடுத்தாரு, இவர் தான் தண்ணி கொடுத்தாருன்னு அவனுக்கு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். 2. மூணாவதா மின்தடை. மின்தடை இல்லாம நீ கரண்ட்டை சப்ளை பண்ண நல்லா தூங்குவான். ஒருத்தன் நல்லா தூங்கிட்டானா ரிலாக்ஸ் ஆயிடுவான். ரிலாக்ஸ் ஆனவொடனே யோசிக்க ஆரம்பிப்பான். அரை தூக்கத்துல உன்னை எழுப்பினா எரிச்சலா இருக்கும், எதை பார்த்தாலும் கோவம் வரும், எதை பார்த்தாலும் ஒரு மாதிரியா ஃபீல் இருக்கும்ல. அது மாதிரி உன்னை தூங்க விடாம மின்தடை ஏற்பட்டுச்சுன்னா அப்போ என்னப்பா அப்படின்னா, அப்போ நீங்க மின்தடை சரி செய்வோம், இந்த வாரத்துல சரியாயிடும், நம்ம மின்சாரம் வாங்க முடியல, பக்கத்து மாநிலத்துல வாங்குறோம், அதுக்கு இவ்வளவு செலவாகுது, இருந்தாலும் வாங்கி கொடுப்போம், போராடுவோம் அப்படின்னு அவர் என்ன பண்ணுவார்?
பக்கத்து மாநிலத்துல தரல, போராடி வாங்கி கொடுத்தாங்க. அப்படி வருஷா வருஷமும் இதுவும் பண்ணன்னா அவர் போராடியில கரண்ட் வாங்கி கொடுத்தார் அப்படின்வான். இவனை தூங்க வச்சுட்டா யோசிக்க ஆரம்பிச்சிடும். தூங்கவே விடக்கூடாது. அதனாலதான் ஆட்சியில இருந்தவங்களும் சரி இருக்கிறவங்களும் இதை செய்ய மாட்டாங்க. நீ இப்பதான் ஜுஜிபி மாதிரி வந்துட்டு இதெல்லாம் நான் பண்ணிடுவேன், இதெல்லாம் நான் செஞ்சிடுவேன். செஞ்சா முதல் வருஷமே நீ பண்ணிட்ட, 4 வருஷம் இந்த பிரச்சனையே இல்லைன்னா எவன் உன்னை ஞாபகம் வச்சுப்பான்? 5வது வருஷம் எலெக்ஷன் நடக்கும், ஓட்டே போட மாட்டானே. ஏன்னா உன்னை பார்க்கவே மாட்டான். ஏன் பார்க்க வர போறான்? எந்த பிரச்சனையும் இல்லையே. அதுக்குதான் பிரச்சனையை கிரியேட் ஆகிற மாதிரி சில விஷயத்த பண்ணவே கூடாது. புரியுதா?
அப்ப பண்றேன் பண்றேன்னு சொல்லணும், ஆனா பண்ணக்கூடாதா?
பண்ணணும்.
இப்பதான் பண்ணக்கூடாத, நீங்க இப்ப பண்ணணுன்றீங்க, குழப்புறீங்களாங்க?
இருங்க, தெளிவு பண்றேன். இத பாருங்க, பண்ண வேண்டியது இலவசம். நம்ம ஆளுங்க வாய் வச்சுட்டு வருவாங்க. இலவசம் பண்ணணும், நிரந்தரமா பிரச்சனைய தீர்வே வராம பார்த்துக்கணும். அப்ப அடிக்கடிக்கு இது மாதிரி கொடுக்கும் போது இதை கொடுத்தார் அதை கொடுத்தார், இதை நம்பி ஓட்டு போட்டுருவாங்க. அந்த அவஸ்தை படம் முதலா நம்மளை ஞாபகம் வச்சுப்பாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஓஹோ, இதுல இவ்வளவு விஷயம் இருக்காங்க. அப்போ இலவசத்தை எவ்வளவு வேணா வாரி கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்களாங்க?
அவர் சொல்ற மாதிரி இலவசம் கொடுத்தா ஓட்டு போட்டுறாங்க பொழுதே.
மூஞ்சி மேலேயே குத்துவேன். நீ இவருக்கு ஆலோசனை வரை இவ்வளவு நாள் சொல்லி இருந்திருக்க, இப்ப என்ன கூட்டின்னு வந்திருக்க. நாங்க இலவசம் அது மாதிரிலாம் கொடுக்க முடியாது. வாரி வாரி கொடுக்கறதுக்கு எப்படி முடியும்? பட்ஜெட் போடுறாங்கல்ல, உதாரணத்துக்கு சொல்றேன், 100 கோடி வருமானம், 120 கோடி செலவு, ஏற்கனவே 20 கோடி பற்றாக்குறைன்னு வரும். இலவசத்தை எப்படி கொடுக்க முடியும்? அது ஒரு லிமிட்டாக தான் கொடுக்கணும். அந்த லிமிட்டாக கொடுத்து கூட இங்கே பணம் கிடையாது கையில். ஏதாவது ஒரு இடத்துல இருந்து கடன் வாங்கணும். அது உலக வங்கியோ உள்ளூர் வங்கியோ மத்திய அரசோ எங்கேயோ கடன் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் இலவசம் கொடுக்கணும். இது காலா காலமா வம்சா வழியா இப்படிதான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை தான் நீங்களும் முன்னும். புரியுதா உங்களுக்கு?
அப்போ அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணலாம்னு நினைக்கிறாங்களே, அவங்களால நல்லதே பண்ண முடியாதா?
பண்ண முடியாதுன்னு இல்ல, பண்ணக்கூடாது.
சொல்றத பார்த்தா குழப்பமா இருக்குதுங்க. நல்லது பண்ணணுமா பண்ணக்கூடாதா?
தெளிவா சொல்றேன், கேட்டுக்குங்க. தேர்தலுக்கு வரவங்க, அரசியலுக்கு வரவங்க, ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு தெரியும், இது பண்ணா இந்த பிரச்சனை வரும், இது பண்ணக்கூடாது, இது பண்ணணும்ன்ட்டு. அதனால அந்த அனுபவத்துக்கு அப்புறம் தான் நீங்களும் எதுவும் முடிவு பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அரசியல் சாசனமே மாத்தி வைக்கணும், அப்பதான் மாறும். இல்ல மக்களே இதை மாத்தி அமைக்கணும், அப்பதான் மாறும். அது வரைக்கும் நீங்க என்ன நடக்குதோ அது கூடயே சேர்ந்து டிராவல் பண்ணுங்க. என்னுடைய ஃபீஸு 5 லட்ச ரூபாய் மட்டும் கொடுத்துருங்க.
எது, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையே நீங்க சொன்னதுக்கு 5 லட்சமா ஃபீஸ்?
அது 5 லட்சமா ஃபீஸு? நல்லா சம்பாதிக்க போறீங்கல்ல, கொடுத்தாதான் என்ன?
ஏங்க, ஒரு எம்எல்ஏவோட மாச சம்பளமே 1 லட்சத்து சில்லறதாங்க. நானாவோ பெருசா சம்பாதிக்க போறேன்றீங்க.
அது சம்பாதிக்க மாட்டியா? யார்கிட்ட கதை விடுற?
இப்போ ஒரு அடிக்கு ரோடு போடுறேன்ட்டு முக்கால் அடியில் போடுவேன், கால் அடி துட்டு வரும்ல, அதை அடிப்பல்ல, அது எவ்வளோ காசு வரும்? இல்லை என் வீடுனா வீடு கட்டுறான், மண்ணு கொட்டி வச்சிருப்பான் ரோட்ல. அப்பா என்னப்பா ரோட்ல மண்ணு கொட்டியிருக்கா? இல்லைங்க வீடு கட்டுறங்க, உள்ளே எடுத்து கொட்டிக்கிட்டான்னா இடம் இருக்காது அவனுக்கு. அங்கே ஒரு கட்டிங் வாங்குவேன். இதெல்லாம் வருமானம் சம்பாதிக்க போறிய, அப்புறம் நான் உனக்கு
இப்படிலாம் கூடமா சம்பாதிப்பாங்க? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் நியாயஸ்தங்க, இப்பெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
நீ நியாயஸ்தனோ மத்தியஸ்தனோ எனக்கு தெரியாது. இப்படிலாம் நடக்குது, இப்படிதான் சம்பாதிக்கிறாங்க. நீ சம்பாதிக்க மாட்டேன், நேர்மையா இருக்கிறேன் அப்படின்னா உன்னை நேர்மையா இருக்க விடுவாங்கன்னு நினைக்கிறியா நீ?
ஏங்க, நான் நியாயமா இருப்பேங்க.
ஆ? ஓ,
இந்த மாதிரி அரசியலுக்கு வரவங்க எல்லாம் நியாயமா இருந்தாங்கன்னா நிச்சயமா அதை மாத்த முடியுங்க.
பார்ப்போம் அதையும்.